Hi friends, good morning. கீழே தண்ணி பிடிக்க போவோமா? வரீங்களா? போவோம். பாருங்கள், இந்த ரெண்டு குடம் எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு பெரிய குடமும் ஒரு குட்டி குடமும். வாங்க கீழே போய் தண்ணி பிடிப்போம். பார்த்தீங்களா, இப்போ இதில் தான் நம்ம தண்ணி பிடிக்க போகிறோம். கேட்குதா நான் பேசுகிறது? பொறுமையாக பேசுகிறேன். தண்ணி பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள் உறவுகளே, தண்ணி பிடிக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லேசாக உழுகுதுன்ட்டு. இது இது இப்போ நிறையிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. சரியா? இதே மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி குழா போட்டிருக்காங்களான்னு சொல்லிட்டு, உங்கள் ஊரில் போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி தண்ணி தொடர்ந்து வருதான்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள், ஓடிடாதீங்க, இன்னும் இருக்குது. பிடிச்சாச்சு, ரெண்டு குடத்தையுமே பிடிச்சாச்சா? இங்கே பாருங்கள், பெரிய குடம், ஒரு சின்ன குடம். இப்போ தூக்கிட்டு மேலே ஏறுவோமா? வரீங்களா? கூடயும் நீங்களும் ஹெல்ப் பண்ண வரீங்களா? வாங்க போவோம். இங்கே பாருங்கள், குடத்தை தூக்கியாச்சு. போவோமா? இப்போ மேலே போவோமா?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மாடி தண்ணி தூக்கிட்டு போகணும். கீழே இருந்து நல்ல தண்ணி மேலே வராது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருக்கா சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
தண்ணி எடுக்கலையா?